சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் கேட்குறாங்க. இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்குது. பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு. அதில் இதனுடைய தலைமையகம் இங்கே இருக்குது பாருங்கள், புதுடெல்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதற்கான விடை எது? ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஏஎஸ்ஐ பற்றி பார்த்துருவோம். இந்திய தொல்லியல் துறை ஏஎஸ்ஐ இது எப்போ ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு இதோடைய நில அளவியல் உதவியுடன் நிறுவப்பட்டது. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கானிங்ஹாம். நம்மளுடைய இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா சிந்து நாகரிகத்தின் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களை வந்து கால வரிசைப்படி அமைக்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மொகஞ்சதாரோ, சாகின்தாரோ, ஹரப்பா, லோத்தல் இதெல்லாம் காலவரிசைப்படி நம்மளை அமைக்க சொல்லியிருக்காங்க. இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு, sixth standard new book edition பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து உள்ள புக்ஸில் நீங்கள் பார்க்கலாம். இதற்கான விடையை பாருங்கள். ஹரப்பா ந நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் வந்து விவரிக்கிறாரு. எனவே ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. அப்போது மொகஞ்சதாரோ கொடுத்துருக்காங்க, இதோட ஹரப்பா தான் பழமை. அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு வரணும். அப்போ இங்கே மூணு, இந்த பியும் சியும் கிடையாது. அடுத்து பாருங்கள், ஹரப்பா தான் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஹரப்பா தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இதுதாங்க ஹரப்பா தான் ஃபஸ்ட்டு. இதுலேயே உங்களுக்கு ஆன்சர் தெரியும். இதில் ரெண்டு இது மூணு கொடுத்துருக்காங்க. ஏலையும் டிலையும் மூணு இருக்குது. ரெண்டாவது பாருங்கள், சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாகரிகம் சிந்து நதிக்கு அப்பாலும் பரவியுள்ளதால் சிந்து சமவெளி நாகரிகம் என்று முன்னர் அழைக்கப்பட்டதற்கு மாறாக ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கான இந்த கொஸ்டின் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த book back ninth standard new புக்கில் பேஜ் நம்பர் இருபத்தி ஏழில் இருக்குது. செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரெண்டாவது ஏன் மொகஞ்சதாரோ அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதிலே உங்களுக்கு ஆன்சர் இருக்குது சிக்ஸ்த்துலேயே. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது. அப்போ ஹரப்பா ஃபர்ஸ்ட்டு, மொகஞ்சதாரோ ரெண்டாவது.
இன்னொரு சில பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. லெவன்த்து எத்திக்ஸு பேஜ் நம்பர் இருபத்தி ஒம்போதில் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்டறியப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா. பழைய பஞ்சாபின் மான்ட்கோமாரி மாவட்டத்தில் பாகிஸ்தான் ராவி சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தொல்பொருள் சின்னமான ஹரப்பா எனப்படுவதாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து எத்திக்ஸில் இருபத்தொம்போது பேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிந்து மாகாணத்தின் பாகிஸ்தான் லர்கானா மாவட்டத்தில் எழுபது அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்றை அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இச்சின்னத்தை மொகஞ்சதாரோ என்பர். அப்போ இதற்கான ஹரப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, மொகஞ்சதாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து லோத்தல் பற்றி சொல்கிறாங்க. குஜராத்தில் உள்ள அகமதாபாத் மாவட்டத்தில் அகழ்வாராய்ச்சியின் போது எஸ் ஆர் ராவ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட இடம்தான் லோத்தல். இது வந்து எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெவன்த் எத்திக்ஸு தேர்ட்டி த்ரீ. நான் வந்து இயர் எதுக்கு நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஹரப்பா அமைந்துள்ள மான்கோமாரி மாவட்டம் எங்கே உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான விடை வந்து லெவன்த்து எத்திக்ஸில் பேஜ் நம்பர் இருபத்தொன்னில் இருக்குது. முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் கண்டறியப்பட்டது ஹரப்பா. மான்கோமாரி மாவட்டம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ வந்து பாகிஸ்தான். இதற்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா மான்கோமாரி மாவட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்குது. அது பழைய பஞ்சாபின் மான்கோமாரி மாவட்டத்தில் பாகிஸ்தான். எந்த நதிக்கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவி சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில் இந்த ஹரப்பா கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சி, சிந்து சமவெளி வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது இந்திய தொல்பொருள் ஏஎஸ்ஐயோடைய இயக்குனர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் டேம் ஒன்றில் இருக்குது. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதல்ல சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் விவரிக்கிறாரு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், முப்பத்தி நாலில் அதே பேஜ் நம்பரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர், இங்கே கூட இந்திய தொல்பொருள் ஏஎஸ்ஓடைய இயக்குனர் வந்து ஜான் மார்சல் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டிருக்கிறார். மொகஞ்சதாரோவுக்கும் ஹரப்பாவுக்கும் ரெண்டு விதமான டிஃப்ரென்சஸை ஜான் மார்சல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டுபிடிக்கிறாரு. அப்போ அவர் எதில் இருக்காருன்னா ஏஎஸ்ஓடைய தொல்பொருள் இயக்குனராக இருக்கார். ஆய்வுத்துறையோடைய இயக்குனர் அவர் தான் சர்ஜன் மார்சல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுங்க டேட்டு பார்த்துங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏஎஸ்ஓடைய முதல் ஆய்வாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கானிங்ஹாம். அப்போ சர்ஜன் மார்ஷல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தொல்லியல் துறையோடைய இயக்குனர் தான் சர்ஜன் மார்ஷல். இவர் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கானிங்ஹாம் முதல் ஆய்வாளர். அப்போ இதுக்கான விடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் டேம் ஒன்னில் இருக்குது, பேஜ் நம்பர் இதை பார்த்துங்க. இந்திய தொல்லியல் துறை ஏஎஸ்ஐ ஆயிரத்தி தொ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அலெக்சாண்டர் கானிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது தான் ஏஎஸ்ஐ. இதன் தலைமையகம் அமைந்துள்ளது புதுடெல்லி. இதெல்லாம் ரிப்பீட்டடான கொஸ்டிங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. குஜராத்தில் ரன் ஆஃப் கட்ச் பகுதியில் காதிர் தீவில் அமைந்துள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குஜராத்தில் வந்து ரன் ஆஃப் கட்ச் ரான் ஆஃப் கட்சில் பகுதியில் இருக்க காதிர் தீவில் அமைந்துள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து தோலாவீர். இதற்கான விடை எங்கே எந்த புக் பேஜில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்தில் new book page number twenty செவனில் இருக்குது. தோலாவீரா கொடுத்துருக்காங்க பாருங்கள், குஜராத் இந்தியா. இதை ஃபுல்லாக பார்த்துங்க, இதை ஒரு கிளான்ஸ் பார்த்துங்க. இது முக்கியமாக கேட்பாங்க. ஹரப்பா வந்து பஞ்சாப் பாகிஸ்தான், பழைய பாகிஸ்தான். மொகஞ்சதாரோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிந்து பாகிஸ்தான். தோலாவீரா குஜராத் இந்தியா. காளிபங்கன் வந்து ராஜஸ்தான் இந்தியா. லோத்தல வந்து குஜராத் இந்தியா. பானவலி வந்து ராஜஸ்தான் இந்தியா. ராகர்கி வந்து ஹரியானா. சுர்கோடா வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. ஆகியவை வந்து இந்திய சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்கள். இது வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. எக்ஸாமில் கேட்குற மாரியான கொஸ்டின்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. மொகஞ்சதாரோவின் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சர் மார்டிமல் வீலர். இவர் தான் வந்து மொகஞ்சதாரோவில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்கிறாரு.